அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆறு இயக்கி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கைக்கின்ற அயலாறு அஞ்சலே ஒன்றவை தான் அவனிமையளி காப்பான் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கும் இந்த அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தைச் சேர்ந்த திரு சர்மாஜி அவர்களே என்னை உடனே உங்களுக்காக பதறி இங்கே உனக்கு என்ன வேலை என்று அன்போடு கேட்ட அண்ணன் குருமூர்த்திஜி அவர்களே அதற்கு பிறகும் அவருடைய பதட்டம் தனியவில்லை அவர் பேசி முடித்த பிறகு ஒழுங்கா பேசு என்று சென்றார் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி முன்னோடி அவரே திம்பார் கார் நமக்கு என்ன நம்மளும் அடிப்போம்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்களெல்லாம் பார்த்து தான் நம்மளாம் தைரியத்தை வளர்த்துக்கிட்டோம் ஞானத்தை வளர்த்துக்க முடியல எது முடிஞ்சதோ அதை வளர்த்துக்கிட்டோம் திரு ஆனந்த ரங்கநாதன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடியார் மோதிஜி ஒன்லி திஸ் வில் பி தி ஹிந்து ராஷ்ட்ரா ஒன்லி வென் யூ டூ திஸ் அப்படின் அது ஷாய்க்கு கிடைச்ச அப்ளாஸ் இல்ல அவருக்கு கிடைச்ச அப்ளாஸ் அப்படிங்கிறது சில பேர் தான் வந்து மனதில் பட்டதை அது எவ்வளவு ஆவேசமான விஷயமாக இருந்தாலும் சிரித்த முகத்தோடு சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார் அவர் குழந்தைங்கிட்ட வீட்டிலலாம் எப்படி கோவப்படுவார்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் யூ திஸ் அப்புறம் அவ்வளோ ஸ்மைலியாக சொல்லும் போது குழந்தைங்க போப்பா நீ ரொம்ப ஜோக் அடிக்கிற வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்மைல் அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் பியூட்டிஃபுல் சிங்கிங் சிஸ்டர்ஸ் அவங்களுடைய பேசும்போதே அவங்க குரல் இவ்வளோ இனிமையாக இருக்கும்னா அப்புறம் பாடும்போது கேட்கணுமா ரெண்டு பேரும் மாறி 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 பாட எதுக்கடா பேசிக்கிட்டு அந்த ராமனுடைய பாட்டை கேட்டு அப்படியே ஆனந்தமாக அது கம்பன் வந்து அப்படியே அடித்து எடுத்து விட அப்படியே கேட்க அடடா போ இதுக்கு மேலே வேறு என்ன பண்ணும் புரோனா முடிஞ்சது வாடா வீட்டுக்கு போகணும்னு நினச்சி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான வாய்ஸ் அவங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுக்காக இன்னும் ரெண்டு சிஸ்டர்ஸ் இங்கே உட்காந்துருக்குறாங்க பியூட்டிஃபுல்லாக அருமையாக அற்புதமாக இருக்கும் மேடையில் வந்து நாங்கள்லாம் எங்களுடைய பேச்சு கச்சேரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அற்புதமான ஒரு நாட்டிய நடனம் நடந்து எப்படி நாட்டிய அவ்வளோ பியூட்டிஃபுல் அது எப்பேற்பட்ட கோரியோகிராஃபி அந்த குழந்தைகளுடைய பாவம் அந்த குழந்தைகளுடைய அர்ப்பணிப்பு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அது வந்து எப்படி சாத்தியமாகும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையும் ராமனாக வந்ததோ ராவணனாக வந்ததோ சீத்தையாக வந்ததோ ஆஞ்சநேயராக வந்ததோ இல்லை அது மட்டுமே இல்லை பின்னாடி என்னை மாதிரி ஒரு வானர கூட்டமாக அப்படி உட்கார்ந்துருந்ததே அந்த குழந்தைகள் உட்பட அது யோசிச்சேன் இப்படி உட்கார்ந்தா நம்மள மாதிரியே இருக்குது இது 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 எப்படி இவங்களுக்கு இந்த கோரியோகிராஃபிக்கு தோணுச்சு அப்படின்னு என்ன இங்கேயும் நம்மளை பார்த்துருக்குறாங்க இந்த இது கரெக்டாக அப்படி டேலி ஆகும் பார்த்துருக்கோம் அவ்வளவு அர்ப்பணிப்பு பாருங்க அந்த சிஸ்டர்ஸ் வந்து அங்கே பாடுறாங்க பாடிக்கிட்டே இருக்கும்போது இங்கே எவ்வளோ அது அது திரு துஷ்யந்த் பற்றி நான் தனியாக ஒரு மணி நேரம் பேசுவேன் எனக்கு வந்து நிறைய மதிப்பு மரியாதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் பொறாம கூட உண்டு அவர் மேல வயசில் என்னோட சின்னவர் என்ன ஞானம் எப்படி பெற்றாங்களோ எப்படி வந்தாங்களோ என்ன என்ன இவ்வளவு இவ்வளவு அறிவு இவ்வளவு மெமரி அதை டெலிவரி பண்ணுற விதம் இது ஏதோ போன ஜென்மத்தோட கண்டினியூட்டி மிஸ் ஆனது அப்படியே மிச்சத்துக்காக கொடுத்துருக்காங்க இது வந்து இந்த ஜென்மத்தில் படித்து வந்து கட்டாயமாக சாத்தியம்ல அது வந்து அவ்வளோ வாய்ப்பில்லை நீங்கள் முதல்ல அவ்வளோ மனப்பானம் பண்ண முடியாது அவ்வளோ பாசரங்களோ அவ்வளோ ஸ்லோகங்களோ கட்டாயம் சொல்ல முடியும் நீங்கள் வந்து எட்டு வருஷம் நீங்கள் வந்து பாடசாலைக்கு போங்க ஒன்பதாவது வருஷம் காசு பண்ணுறது எப்படின்னு வேணால் தோணலாமே இப்படி பாசனம் பண்ணுற தோணும் வாய்ப்பே கிடையாது அது வந்து ஒரு பூர்வ ஜென்மாவுடைய கண்டினுட்டி எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு பழக்கம் எதை செஞ்சாலும் வித்தியாசமாக செய்யக்கூடிய பழக்கம் அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மொத்த ஆடியன்ஸ்லேயே வந்து பாருங்கள் ஜென்ஸோட லேடிஸ் தான் அதிகம் நோ no politics ப்ளீஸ் இங்கே அந்த குழந்தை ஒன்று மட்டும் சொல்லிட்டுறேன் அந்த குழந்தை வந்து இவங்க ஒரு ஒரு பாட்டை ஆளாபனையோட ஒரு இருபது நிமிஷம் பாடுறத விட ஒரு பத்து பாட்டை ரெண்டு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி பாடும்போது எப்படி கனெக்டிவிட்டி கிடைக்குது எல்லோரும் எவ்வளோ மிங்கிளானாங்க அந்த குழந்தை எவ்வளோ வெரைட்டி காட்டுச்சு அது நடுவில் ஆடிட்டருக்கு பிரதர் இந்த பக்கம் ஒத்த ஆளாக உட்காந்து மொத்த மிருதங்கத்தை வச்சுட்டு மொத்த மியூசிக் துடிப்பே வச்ச மாதிரி தனியாக நின்றுக்கிட்டே அடித்து வெளுத்து விட்டார் பக்கம் அந்த குழந்தை ஆடிக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஸ்க்ரீனை போட்டாங்க ஒரு பிரேக் டப்புன்னு பார்த்தா அயோத்தி ராமர் நிற்கிறாரு ஜோக்கு என்னென்ன அங்கே ஆடிட்டு இருந்த குழந்த தான் போய் நிற்குது அது எப்படி மூச்சு வாங்காமல் நினைச்சுட்டே தெரியல உங்களுக்கு புரியுது அது அவ்வளோ நேரம் ஆடிட்டு அங்கே போயிட்டு ராமர் அது அவ்வளோ காஸ்டியூமாக போட்டிருக்கேன் அது போட்டாலே மூச்சு வாங்குவோம் அவ்வளோ ஆச்சரியம் பாருங்க அப்படி மொத்த டீமும் ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டாங்க அப்படிப்பட்ட அவையில் திரு குருமூர்த்தி அவர்கள் கேட்டது நியாயம் நினைக்கிறேன் உனக்கு என்ன வேலை அப்படிங்க எத்தனை எத்தனை ரகுநாத கீர்த்தனம் அப்படின்னு ஒரு சுலகம் எங்கெங்கெல்லாம் ராமனை பற்றி பேசப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் உட்காந்து அழுதுகிட்ருப்பாராம் அப்போ நமக்கு அதை விட வேறு என்ன வேலை ஆஞ்சநேயரே உட்காந்து அழுதுட்ருப்பார் அப்படின்னா நம்ம உட்காந்து அந்த கதையை கேட்டே இருக்க வேண்டியதான் எவ்வளோ பெரிய க்ரௌடு இது சாதாரணமாக கட்டம் கிடையுமா எவ்வளோ பிரியாணி செலவாகும் தெரியுமா சவுத்து மெட்ராஸில் இவ்வளோ பேரும் ஓட்டு போட்டிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க என்ன செய்யறது பாதி பேர் பாஸ்டன்லையும் ஹூஸ்டன்லையும் இருக்கிறா அப்புறம் என்ன செய்ய அங்க நம்ம கட்சி நிக்கலையா அப்படின்றா இவ்வளோ குரோடு எப்படி கூட்ட முடியும் நண்பர்களே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நேற்று இந்த இடத்துக்கு நான் வர்றதா இருந்தது இவருடைய குருநாதர் திரு ரவிக்கிரன் அவர்களுடைய நிகழ்ச்சி இதே நாரத கண சபாவில் இதே மேடையில் நான் அலாரம் வச்சு இதே மாதிரி கிளம்பி வந்துட்ருந்தேன் போத்திஸ்க்கு எதிர சபையில் இறங்கி ஏறுறேன் முன்னாடி வந்து ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம் அந்த சபையில இறங்கி ஏறின உடனே வண்டி நிற்கிது ஒரு வண்டியும் இன்னொரு வண்டியும் இடிச்சிருச்சு ரொம்ப சின்ன இடிப்பு தான் பெருசால என் வண்டிக்கு முந்தின வண்டிக்கு முன்னாடி ரெண்டு வண்டி வந்து இடிச்சிருச்சு என்னால் பார்க்க முடியுது முழுக்க சின்னதாக இடிச்சிருச்சு அப்புறம் போலீஸ்காரங்கெல்லாம் பக்கத்தில் இருந்தாங்க அவங்கெல்லாம் வந்து வந்தாங்க பார்த்தாங்க அந்த இடிபட்ட வண்டியை முன்னாடி நகர்த்திட்டு இடித்த வண்டியை ஓரங்கட்ட சொல்கிறாங்க அந்த வண்டி நிற்கல போயிட்டே இருக்கு ரெண்டு போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க போயிட்டே இருக்குது ஆறு போலீஸ்காரங்க மறிக்கிறாங்க போயிட்டே இருக்கு நான் யாரா இவ்வளோ பெரிய தாதா ஆறு போலீஸ் மறுக்கும் போது வண்டி எடுத்து போயிட்டே இருக்காங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்குறேன் அங்கே ஏதோ ஒரு வண்டியை ஃபுல்லாக ஆறு பேர் வண்டி நிற்பாட்டாங்க அது நான் பதட்டப்பட்டு இறங்கி என்ன பிரச்சனைன்னு பார்க்குறக்கா போனேன் வண்டியில் உள்ள ரெண்டு முதியவர்கள் ஒரு குழந்தை ஒரு அம்மா ஒரு ஐம்பது வயசு மதிக்கிறோம்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு நபர் வண்டி இருக்கிறார் அவர் பார்த்தா கண்ணெல்லாம் வீங்கி உடம்பெல்லாம் பதறி ஏதோ ஒரு ஒரு வலிப்பு அந்த மாதிரி வந்து கட்ட கடகடன்னு அப்படி ஆடுறார் அவங்க போலீஸ்காரங்களுக்கு கூட அந்த க்ரௌடுக்கு எதுவும் புரியல என்ன என்ன ஏதாவது பண்ணுறாரா நடிக்கிறாரா ஆடுறாரா அப்படின்னு அந்தனியில் சார் சம்திங் சீரியஸ் அவருக்கு ஏதாவது உடம்புடில அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்த்து டக்குனு கதவை திறந்து அவரை வெளியே எடுத்தோம் வெளியே எடுத்துகிட்டு வந்து அவங்கள வண்டியில் இருந்து அவங்கள புறான் வந்து மாற்றி விட்டு வேற விட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போனோம்னு சொல்லி அந்த லேடியை பக்கத்தில் உட்கார வச்சு அங்கே பக்கத்தில் என்னை மாதிரியே இறங்கி யாரும் அவர் உதவி பண்ணுறதுக்காக ஒரு பையன் டிசௌசா அப்படின்னு பேர் அந்த பையன் வந்து நான் வண்டி ஓட்டுறேன் சொல்லி அவங்களுடைய காரை எடுத்து அவரை பின்னாடி படுக்க போட்டு அவருடைய ரெண்டு கால்களையும் மடியில் போட்டு அவர் நினைவு தப்பிட்டார் அவர் வந்து அப்படியே காலை தேய்க்கிறவங்க முன்னாடி இந்த பிசிஆர் பண்ணுறதுக்கான இப்போல்லாம் பண்ணி தட்டிகிட்டே போகிறோம் அந்த பையன் ரொம்ப அற்புதமாக வண்டி ஓட்டி ஆம்புலன்ஸோட பயங்கர வேகமாக வண்டி ஓட்டி ஹார்ன் அடிச்சுட்டே போய் பாரராஜ் ஹாஸ்பிட்டலில் போய் நிப்பாட்டுறோம் எமர்ஜென்சியில் டாக்டர் வந்தாங்க பார்த்தாங்க அவர் இல்லைங்க அப்படின்னாங்க கண்ணு முன்னாடி அந்த அதிர்ச்சி நான் வந்து இதே நாரதகான சபாக்கு இருக்கேன் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தது உலகுன்றான் வள்ளுவன் நேற்று ஒருத்தனை பார்த்தோம் அவனை இன்னைக்கு இல்லை அப்படின்னு காலையில் இருந்தாரு இன்னைக்கு இல்லை நேற்று கூட நல்லா இருந்தானே அப்படி இல்லை அப்போ சாவு எப்போ வரும்னு யாருக்கும் தெரியறதில்லை சாவு எப்படி வரும்னு யாருக்கும் தெரியறதில்ல அப்ப வாழ்வது எப்படின்னாலும் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது சாவது எப்போ சாவது எப்படின்னு தெரியாவிட்டால் வாழ்வது எப்படின்னா தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அதற்கான ஒரு அற்புதமான வாழ்க்கை வரலாறு ராமனுடைய வாழ்க்கை ராமனை பற்றியும் கண்ணனை பத்தியும் துஷன்ஸ்யர் கேட்கணும் அவர் சொல்லணும் கேட்கணும் வேலுக்குடி சொல்லணும் கேட்கணும் அது மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாம் கண்ணனுடைய வாழ்க்கை முழுக்க மாயங்கள் நிறைந்தது அவன் கடவுள்னு எல்லா கணத்திலையும் காட்டிக்கிட்டே இருந்தான் ராமன் காமன் மேனாக கதறிக்கிட்டே இருந்தான் அதனால தான் வாழ்க்கைக்கான அடையாளமாக ராமாயணம் நிற்கிது எப்படி வாழணும் அப்படிங்கிறக்கான விஷயமா ராமாயணம் நிற்கணும் அவங்க சொன்னாங்களே ஏகபத்னி விரதம் நம்மெல்லாம் கூட தான் ஏகபத்னி வரதன் நம்மளாம் ஏகபத்னி வரதன் இல்லையா மாமா தான் டவுட்டா பாக்குறாரு ஏன் இந்த ஏகபத்னி விரதம் பெரிய விஷயமாச்சுன்னா ஏகப்பட்ட பத்னி விரதங்கள் இருந்த காலத்துல ராமன் ஏகபத்னி அவங்க அப்பாவுக்கு எத்தனை மனைவி மற்றவர்களுக்கு எத்தனை மனைவி பின்னாடி எத்தனை மனைவி அடுத்த ஜென்மால அடுத்த யுகத்துல கண்ணனுக்கு எத்தனை மனைவி எவ்வளவு அக்கௌண்ட்ல ஏத்த முடியல எப்படி பேங்க் பேலன்ஸ் எப்படி ஆதார் கார்டு என்ன பண்ணாங்கன்னு தெரியல அப்போ அவர் ஏகபத்னி விரதனா இருந்தாரு வாக்கிய பரிபாலம் அப்பா பேச்ச கேட்டு கேட்க மாட்டேன்ட்டா இல்லையா எந்த புள்ள கேட்குது எங்க அப்பா சொன்னார் எங்க அப்பா நீ ஏன் சொல்ற நீ சொன்னாலே போக மாட்டேனா அப்படின்ற அம்மாட்ட சொல்றா சொல்ற கை கேட்ட எப்படி எப்படி வாழ்ந்திருக்கிறது ஒரு ஒரு ப்ராமிஸ் பண்ணா விபீஷண சரணாகதி பத்தி அவ்வளவு சொல்றேன் கொடுத்துட்டேன் அவ்வளவுதான் சரணாகதி கொடுத்துட்டேன் முடிஞ்சு வச்சு முழுக்க முழுக்க எப்படி மன்னிக்கிறது எப்படி சண்டை போடுறது எதிரி எப்படி டீல் பண்ணுறது அவ்வளவு ஆச்சரியமான வாழ்க்கை திரு துஷ்யன் ஸ்ரீதர் வந்து நான் அறிந்தவர்களையே மிகப்பெரிய கெட்டிக்காரர் அவருக்கு தெரியும் எல்லாரும் சொன்னாங்களே ஆயிரம் ராமாயணம் இருக்குதுன்னு அப்போ அவருடைய தாய்மொழியான தமிழில் எழுதியிருக்கலாம் அவர் இருக்கிற விதமான கன்னடத்தில் எழுதியிருக்கலாம் நானும் சாஸ்கிருட் தெரியும் அப்படிங்கிறக்கா சாஸ்கிரில் எழுதியிருக்கலாம் ஏன் இங்கிலீஷில் எழுதுனாரு இங்கே தான் ரஞ்சனி காயத்ரி சகோதரர் கம்பனை தமிழில் சொல்லி அதுக்கு அர்த்தத்தை இங்கிலீஷ்ல சொல்கிறாங்க கம்பனை தமிழில் சொல்லி அது என்ன சொல்கிறாரு தெரியுமா அப்படின்னு வேண் ராமாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ தான் புரியுது ஓஹோ ஹி சேஸ் சோவா ஓகே ஓகே அப்போ திரு குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல ஈவினிங் ஆஃப் லைஃப் லேட் ஈவினிங் ஆஃப் லைஃப் அதெல்லாம் இல்லாமல் அடுத்த ஜெனரேஷனுக்கு எங்கே போய் சேரும்னு பார்க்குறார் அப்போ இதுதான் வழி அப்படின்னு தெரிஞ்சு ஆச்சரியமான புத்தகத்தை இங்கிலீஷில் கொண்டு வந்திருக்கிறார் ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளவு சொற்பொழிகள் பண்ணுறாரோ அதற்கு இணையான சொற்பொழி வெளிநாடுகளை பண்ணுறார் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நூற்றி அறுபத்தஞ்சி நாள் தான் தமிழ்நாட்டுக்கு இரநூறு நாள் ஃபாரின் ட்ரிப் மட்டும்தான் அவ்வளவு விஷயங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார் அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குது எங்கே வந்து இனி முடிவுட்டு அதற்கு அவ்வளவு பெருமக்கள் துணை நிற்கிறாங்க ஜெயசரி அம்மா நிற்கிறாங்க கேஷவ் நிற்கிறாங்க இன்னும் பேர் தெரியாத நிறைய பெருமக்கள் நிற்கிறாங்க ராமனுடைய கதை என்பது தனி மனிதருடைய விஷயம் அல்ல ஒரு சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தியானது ராமன்கிற ரெண்டு எழுத்துனால காந்தின்னு பேர் வச்சுருந்தா போதுமா ராகுல் என்ன நினைக்கிறீங்க ரகு வம்சம்னு என்னன்னு கேள்விப்பட்டீங்க எப்படி பார்த்தாலும் அப்படி தான் வந்து நிற்கணும் வேற வழியில் நீங்கள் ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் சர்வ வியாபி எல்லா இடத்துலையும் நிற்பான் ராமன் கதை கேளுங்கள் நிறைய நல நடக்கும் இறைவன் துணை நிற்பான்